Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்ரீகிருஷ்ணரோட ரீடிங் பார்க்க போகிறோம். ஏன்னா எனக்கு ஒரு இன்ட்யூஷன் சொல்லிச்சு எனக்கு அவரோட ரீடிங் கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால் அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து நியூ மூன் டே, அதாவது அமாவாசை. இன்றைக்கி வந்து ரெண்டு பைல் வச்சுருக்கேன் நான் இங்கே. இது மோனோலஜிக் கார்டு, ஓகேவா? அந்த ரீடிங்கும் இன்றைக்கி நான் சேர்த்து தரப்போகிறேன் உங்களுக்கு. இந்த கார்டு வந்து பைல் ஒன், இது வந்து பைல் டூ. ஸோ உங்களுக்கு எந்த பைல் சூஸ் பண்ணணும்னு தோணுதோ ரெண்டு நிமிஷம் கண்களை மூடி ரிலாக்ஸாக ப்ரீத் பண்ணிவிட்டு எந்த நம்பர் உங்களுக்கு ரெசனேட் ஆகுதோ அந்த நம்பரை சூஸ் பண்ணிவிட்டு ரீடிங் பாருங்கள், சரியா? ரீடிங் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் thank பண்ணுறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ நம்ம நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்கலாம் வாங்க. Friends, number one pile number one choose பண்ணவங்களுக்கான reading பார்க்குறோம். பைல் நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்க என்ன எதிர்பார்ப்பு, உங்களோட சவால்கள் என்ன, ஸ்ரீகிருஷ்ணர் என்ன உங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்குறாரு. உங்களுக்கு வந்து இந்த நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்க உங்களோட ஃபேமிலியில் ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்பட போகுது. குடும்ப குடும்பத்தில் வந்து அன்பு, பாசம் இது எல்லாமே வந்து நிறைஞ்சிருக்க போது உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற அந்த அந்த குடும்ப ஒற்றுமை இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைங்களோடையும் உங்களோட பார்ட்னரோடையும் சேர்ந்து ஒரு அவுட்டிங் போயிட்டு இந்த வீக்கெண்டு இல்லைன்னா ஏதோ ச நியர்பை நீங்கள் அந்த மாதிரி போயிட்டு நீங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு வர போகிறீங்க. ஸோ ஒரு ஒரு அவுட்டிங் போயிட்டு ரிலாக்ஸாக ஃபேமிலியோடு டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறீங்க. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட இதை வந்து உங்கள் ஃபேமிலி பாண்டிங் நல்லா இருக்குது. உங்களோட அந்த உறவுகள்லாம் வந்து இப்போ குழந்தைகள் சரி, இல்லை மகள் மகன் அந்த மாதிரி வளர்ந்த ப பசங்களாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து எல்லாருமே வந்து ஒன்றா இருந்து நீங்கள் வந்து ஹாப்பியாக அந்த டேவை வந்து என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ நல்ல ஒரு ஹாப்பியான மூமெண்ட் இருக்குது, ஓகேவா? இது வந்து collective reading, energy reading guys. ஒரு சிலர் வந்து இந்த ஃபேமிலி இதில் வந்து கொஞ்சம் பேலன்சிங் இல்லாத மாதிரி தெரியுது. நிறையா இந்த ஃபேமிலி ஒற்றுமையாக இருக்கணும், ஃபேமிலியை வந்து நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் நீங்கள் வந்து ரொம்ப அதை ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறீங்க. உங்களை வந்து அதில் ரொம்ப இன்வால்மெண்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் பாண்டிங் சரியாக இருக்கணும்னு சொல்லி இழுத்து பிடிக்கிறீங்க, நிறைய ஃபெயிலியர் பார்க்குறீங்க.
அதுக்கப்புறம் உங்களோட முயற்சியையும் இப்போ வந்து கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு அந்த பேலன்சிங் இல்லை. ஃபேமிலியை வந்து ஒரு பேலன்சிங்காக கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லேருந்து இப்போ கொஞ்சம் நீங்கள் ஸ்டாப் ஆகிட்டீங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து இந்த தொடர் ஃபெயிலியர் எதனால், இந்த ஃபேமிலி ஏன் நமக்கு வந்து அமைதியான ஒரு சுச்சுவேஷனை நம்மளால் கொடுக்க முடியல, நம்ம ஃபேமிலியில் ஏன் நிறைய ட்ரபுள் வந்துட்டுருக்கு அப்படிங்கிறத யோசிங்க. இந்த தொடர் ஃபெயிலியர் பார்க்குறவங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நிறைய பதிவுகளில், உங்களோட ஆரா சக்ரா பிளாக்கேஜஸ் இருக்கா பாருங்கள். இல்லைனா நீங்கள் இருக்கிற அந்த வீட்டில் ஜியோபதி ஸ்ட்ரெஸ் பா இருக்கா அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது வீடு மாறி இருக்கீங்க, இல்லை கொஞ்ச நாளாக இந்த வீட்டில் இந்த மாதிரி இருக்குது, இல்லை இப்போ வந்ததுலேருந்து இந்த மாதிரி இருக்குது அப்படி அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு சிம்டம்ஸ் தெரியுதா, உடனே வந்து வீட்டோட ஜியோபதி ஸ்ட்ரெஸ் எப்படி இருக்குது அதுக்கும் உங் உங்களுக்கு வந்து நம்மளோட சேனலில் வந்து எல்லாமே நான் சொல்கிறேன். டிவைன் பாத் சேனலில் உங்களுக்கு எல்லா விஷயங்களையும் கிளியர் பண்ணி தர முடியும். ஓகேவா? உங்களுக்கு ஆரா சக்ரா பிளாக்கேஜஸ் இருந்தாலும் சரி, உங்களோட நீங்கள் இருக்கிற வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னாலும் அதையும் கிளியர் பண்ணிக்கோங்க. ஆனால் நீங்கள் இப்போ வந்து ஒரு சிலர் வந்து அன்பேலன்ஸில் இருக்கீங்க, அதை நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ஸ்டெப் நீங்கள் வந்து இப்போ முயற்சி பண்ணிங்கனாலும் இந்த ஸ்ட்ரகிள்லேருந்து நீங்கள் வெளில வரலாம். உங்களுக்கான அந்த குடும்ப ஒற்றுமை, நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி பாண்டிங்காக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, குழந்தைகள் எல்லாருமா சேர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது தான் உங்களோட பேரண்ட்ஸோடு நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப இன்டென்ஷன் இருக்குது. அதுக்கு ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தடைகள் இருக்குது. ஃபேமிலியில் ஏன் தொட இந்த மாதிரி ஒற்றுமையாக நம்மளால் என்ன ஆளுக்கு ஒரு டைரெக்ஷனில் இருக்காங்க, எல்லாரையும் வந்து நம்ம நம்மளால் வந்து இது பண்ண முடியல, ஆர்கனைஸ் பண்ண முடியல, மேனேஜ் பண்ண முடியல அப்படி சொல்லிட்டு ரொம்ப ஒரு அன்பேலன்ஸில் இருக்க மாதிரி தெரியுது. இது ஒரு சிலருக்கு. ஓகேவா? தொடர்ந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க உங்களோட அந்த திருமண உறவில் ஒரு சிலருக்கு நிறையா வந்து ஸ்ட்ரகிள் ஏற்பட்டிருக்கு. அந்த ஸ்ட்ரகிள்லேருந்து நீங்கள் ஒரு ரொம்ப உங்களுக்கு வந்து உடல்நிலை ப்ராப்ளமும் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ உங்களுக்கு அந்த பழைய விஷயங்கள், அந்த பாஸ்ட்டு இதையே நீங்கள் நினச்சி ரொம்ப வ ஒரி பண்ணிகிட்ருக்கீங்க. எதையும் உங்களால் வந்து ஒரு ஃபோக்கஸிங்காக வேலை பார்க்க முடியல. உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு நல்ல விஷயம், உங்க நீங்கள் கேட்குற விஷயங்கள் ஃபைனான்ஸ்க்காக ட்ரை பண்ணுறீங்க, ஃபைனான்ஸ்க்காக இறைவன் உங்களுக்கு சைன் கொடுக்குறாரு. ஆனால் உங்களால் அதை அதை வந்து ஈர்த்துக்கக்கூடிய அந்த கெப்பபிலிட்டி உங்ககிட்ட இல்லை. ஓகேவா? ஸோ திருமண லைஃப்பில் வந்து உங் உங்களோட லைஃப் பாண்டிங், அதாவது உங்களோட பார்ட்னர் வந்து உங்களுக்கு சரியாக உங்களை ஏதோ ஒரு இது பண்ணியிருக்காங்க, என்ன சொல்கிறது, ஃபேக்கு ஃபேக்கான ரிலேஷன்ஷிப்பாக இருந்திருக்காங்க. அதை நினச்சி ரொம்ப வந்து கவலைப்பட்டிருக்கீங்க நீங்கள். ஓகேவா? நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக ஷைன் ஆகக்கூடிய பர்சன், நீங்கள் ஒரு பேஷனேட்டான பர்சன், நீங்கள் வந்து எப்படின்னா தனித்துவமாக இருப்பீங்க. ஓனாக நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, உங்களோட அந்த செல்ஃப் டெவலப்மெண்ட்டுங்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாகவே நீங்கள் அப்படி இல்லை, டோட்டலாக அப்படியே மாறி போயிருக்கீங்க. ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப உங்களை வந்து நீங்கள் வந்து கண்ணாடி முன்னாடி நின்று கூட உங்களை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. சரி நான் ஏன் இப்படி இருக்கேன் அப்படி சொல்லிட்டு உங்களையே நொந்துக்குவீங்க. அப்படி ஒரு உங்களை பார்க்குறதுக்கு உங்களுக்கே வந்து பிடிக்கலன்னா எப்படி? நீங்கள் முதல்ல உங்களை செல்ஃப் லவ் பண்ணுங்கள், ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கான உங் நீங்கள் வந்து ஒரு ஓன் ஸ்டாண்டிங்கில் நின்று அச்சீவ் பண்ணக்கூடிய பர்சன். உங்களோட அந்த நிலைமை மாறும், அதை சொல்ல வராங்க, ஓகேவா? இந்த சுச்சுவேஷன் கண்டிப்பாக மாறும். நீங்கள் வந்து உங்களோட உங்களோட செல்ஃப் லவ்வை நீங்கள் டெவலப் பண்ணுங்கள். இப்போது அந்த நீங்கள் உங்களை வந்து இந்த மாதிரி மாற்றும் பொழுது யூனிவர்ஸ் கொடுக்குற அந்த உங்களோட அந்த ஃபைனான்ஷியல் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது தெரியும். சரி, நம்ம இங்கெல்லாம் லேக் ஆகிட்ருக்கோம், சரி இங்கேருந்து நம்ம வந்து மூவ் ஆன் பண்ணணும், இந்த இடத்த சரி பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிற அந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்போ கொஞ்சம் நல்ல ஹெல்த்து விஷயத்துலேயும் உங்களுக்கு கவனம் இருக் தேவை. உங்களோட ஹெல்த்தை கவனிச்சுக்கோங்க. ஹெல்த்து சரியாக இருந்துச்சுன்னா அடுத்தது நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணலாம். நீங்கள் நீங்கள் நினச்ச விஷயங்களை செய்யறதுக்கு முதல்ல உடம்பு சரியாக இருக்கணும். மனசும் உடம்பும் நல்லா வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் இண்டிவிஜுவலாக ஷைன் ஆகலாம், சரியா? கண்டிப்பாக ஒரு நல்ல பேஷனேட்டான பர்சன் தான் நீங்கள். பட் இந்த பாண்டிங் சரியில்லாதனால ரொம்ப ஸ்ட்ரக்காகி நிற்கிறீங்க, ஓகேவா? அதை சரி பண்ணிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பர்சனல் ரீடிங்க்கு வாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்களுக்கு ஆரா சக்கரா பிளாக்கேஜ் இருக்கா, உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் இஷ்யூ இருக்கா, எதுவாக இருந்தாலும் கிளியர் பண்ணிக்கோங்க, சரியா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரீடிங் பார்க்குறவங்க ஒரு சிலர் வந்து இறைவன்கிட்ட நீங்கள் சில வேண்டுதல் வச்சுருக்கீங்க. உங்கள் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேற்றி தரத்துக்கு இறைவன் ரெடியாக இருக்கார். ஆனால் நீங்கள் தான் மன இறுக்கத்தில் இருக்கீங்க. ஏன் மன இறுக்கம் எதனால் தெரியுமா? நீங்கள் யார் நீங்கள் வந்து ஒரு சிலரை வந்து நம்புனீங்க, நம்பி அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதெல்லாம் பண்ணி கொடுத்துருக்கீங்க ஃபைனான்ஸ் ரீதியாக. ஆனால் உங்களுக்குன்னு வரும்போது அவங்க வந்து கைவிரிச்சிட்டாங்க. உங்களுக்கு வந்து அதனால் ரொம்ப மன கஷ்டத்தையும் கொடுத்துருக்காங்க. அந்த மன இறுக்கம் ஒரு சிலருக்கு லாஸ், ஃபைனான்ஷியல் லாஸ் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து ஒரு மன இறுக்கத்தை கொடுத்துட்ருக்கு. நீங்கள் இந்த விஷயத்துக்காக கடவுள்கிட்ட வந்து உங்கள் ஃபைனான்ஸ் சப்போர்ட் வேணும்னு சொல்லி ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும், சரியா? ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மன இறுக்கத்துலேருந்து வெளியில் வரணும்.
உங்களுக்கு ஹீலிங் தேவைப்படும். இந்த இப்போ இந்த சொல்கிற இந்த ரீடிங் வந்து இப்போது இது வந்து கலெக்டிவ் ரீடிங், எனர்ஜி ரீடிங். இந்த ரீடிங் இந்த லேகிங்கில் யார் இருக்கீங்களோ அவங்களுக்கு ஹீலிங் தேவைப்படுகிறது. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் ஹீலிங் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரியா? சரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அந்த ஃபைனான்ஸ் சப்போர்ட் இறைவன் கொடுக்குறாரு, அதை வாங்கிக்க நீங்கள் ரெடி ஆகிக்கோங்க. சரியா? God bless you. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபைனான்ஷியல் இதெல்லாம் வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்கல்ல, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக சீக்கிரமே சரியாகும். ஒரு சிலர் சீக்கிரம்னா இந்த ரீடிங் பார்க்கறதுலேருந்து வித்தின் ஒன் இயர் ஒன் இயர்க்குள்ளே, ஓகேவா? மோஸ்ட் ஆஃப் இதை பார்க்குறவங்க, இந்த ரீடிங் பார்க்க நம்பர் ஒன் சூஸ் பண்ணவங்க நீங்கள் ஒரு ஹை பொட்டென்ஷியல் பவர் இருக்கிற பர்சன், ஓகேவா? உங்களால் எதையுமே சாதிக்க முடியும். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிங்கன்னா நடக்கும். இப்போ ஏன் நடக்கலை? அது கொஸ்டின் மார்க் என்னென்னா, நீங்கள் அந்த ஃபெயிலியர் நினச்சி அந்த மன இறுக்கத்தில் இருக்கீங்க. உங்களோட ஆரா சக்கரா பிளாக்கேஜஸில் இருக்கலாம் மேபி, ஓகேவா? அது என்னன்னு பார்த்துக்கோங்க. இப்போ என்ன கிரகன் கிரக நிலவரம் என்ன வந்து பாசிட்டிவில் இருக்காங்க, எந்தெந்த கிரகங்கள் எது எது வந்து வீக்காக இருக்குது, அதனால் கூட இந்த இது வந்து உங்களை துரத்தும், ஓகேவா? அதுக்கும் நம்மக்கிட்ட சொல்யூஷன் இருக்குது, வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு ஃபேமிலியில் உங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் வந்து கொஞ்சம் காசிப் போயிட்டுருக்கு, உங்களை பற்றி கொஞ்சம் சண்டை சச்சரவோடு போயின்ட்டுருக்கு. சில பேர் வந்து ரொம்ப மன வருத்தத்தில் மன இறுக்கத்தில் இருக்கீங்க. ஒரு சிலர் வந்து அதிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. வெளியே வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக ஷைன் ஆகணும் அப்படின்னு சொல்லி வெளில வந்துட்டீங்க. பட் வந்தாலும் உங்களுக்குள்ளே ஒரு பயமும் பதட்டமும் இருந்துக்கிட்டே இருக்குது உங்கள் ஃபேமிலியை நினச்சி, ஓகேவா? உங்கள் குடும்பத்தில் ஒரு சிலர் வந்து உங்களுக்கு அந்த பயத்தையும் அந்த இது பதட்டத்தையும் கொடுக்குறாங்க. அது என்னன்னு பார்த்துக்கோங்க. ஸ்டே அதாவது ரொம்ப வந்து கவனமாக இருக்கணுமா நீங்கள். ஆக்சுவலி இந்த ரீடிங் இப்போ சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு சிலர் குரு ஸ்தானத்தில் இருக்கீங்க, டீச்சிங் லெவ டீச்சிங் லைனில் இருப்பீங்க ஒரு சிலர், ஓகேவா? அப்படி இருந்தும் நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ பதட்டம், இந்த ஃபேமிலி மெம்பர்ஸை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? அதுவும் ஃபைனான்ஸில் அது நீங்கள் ஏதோ உங்களோட ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த ரைட்ஸ் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது அவங்க அவங்கக்கிட்ட எதிர்பார்க்குறீங்க போல். அதனால் மேபி உங்களுக்கு அவங்களால ஒரு சில நெகட்டிவிட்டிஸ் அதனால் நினச்சி பயப்படுறீங்க, என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பயப்படுறீங்க, ஓகேவா? கொஞ்சம் அந்த பயத்தெல்லாம் மூணு எனர்ஜியை ரைஸ் பண்ணிக்கோங்க, சரியா? மெடிடேஷன் பண்ணுங்கள், ப்ரேயரில் இன்டென்ஷன் வைங்க, கிராட்டிடியூட் சொல்லுங்கள். நீங்கள் இனிமேல் எடுத்து வைக்கிற ஸ்டெப்பெல்லாம் கொஞ்சம் நிதானித்து எடுத்து வைங்க. கண்டிப்பாக சிலர் வந்து ஆக்ஷன் எடுக்கணும், ஓகேவா? ஒரு சிலருக்கு நியூ ஐடியாஸ்லாம் இருக்குது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அதுக்கெலாம் it will take time for one year, okay? ஒரு சிலருக்கு வந்து உங்களோட எக்ஸ் பர்சன் உங்களை விட்டு முழுசுமாக போயிட்டாங்க. பட் இப்போ அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளில் தான் இருக்காங்க.
சரியா? உங்களுக்கான சக்ஸஸ் இருக்குது கைஸ். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு இன்னர் அண்ட் அவுட்டர் சப்போ சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பர்சன் உங்கள் லைஃப்பில் வரப்போகிறாங்க. இது ஒரு சிலருக்கு, ஓகேவா? அதுக்கு நீங்கள் உங்களை வந்து எப்போவுமே ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் பாசிட்டிவான பர்சனாக, எனர்ஜெட்டிக் பர்சனாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிளாக்கேஜஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா, தொடர் ஃபெயிலியர் பார்த்தேன், பழைய லைஃப் பார்ட்னரை பற்றின அந்த அழுத்தங்கள் எல்லாம் மனசில் வந்து சப்கான்ஷியஸில் ரெக்கார்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் அடுத்தது போனாலும் அதே மாதிரி ஒரு பர்சனை தான் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதனால் உங்களுக்கு ஏற்கனவே நிறையா பதிவுகள் ப்ரீவியஸ் வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பாத் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பர்சனல் ரீடிங் எடுத்து உங்களோட இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து எப்படி உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், இதுக்கு ஒரு ரெமெடி வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பர்சனல் ரீடிங்க்கு வாங்க. சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம், இது வந்து full moon day, sorry new moon day இல்லையா இன்றைக்கி? அதனால் நான் வந்து மோனோலஜிக் கார்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் கைடன்ஸ் பார்க்க போகிறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த சுச்சுவேஷன் வந்து சீக்கிரமே உங்களுக்கு இந்த பேலன்சிங் அன்பேலன்சிங்காக இருக்கீங்க இல்லையா ஒரு சிலர், அது இதெல்லாம் வந்து வந்து சீக்கிரமே இந்த ஃபுல் மூன் டேக்குள்ளே உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். பேலன்சிங் ஸ்பிரிச்சுவாலிட்டி அண்ட் ப்ராக்டிக்கலின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இதை ரீடிங் பார்க்குறவங்க இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவாலிட்டியில் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு அன்பேலன்சிங் இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களோட பர்சனல் லைஃப் அண்டு ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ஒரு நல்ல பேலன்சிங் ஏற்படும் இந்த ஃபுல் மூன் டேக்குள்ளே. ஓகேங்களா? வர பௌர்ணமிக்குள்ளே உங்களுக்கான அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு நிறைவான ஒரு இதுவை நீங்கள் பார்ப்பீங்க. சரியா? ஸ்ட்ரகிள் எல்லாம் கிளியர் ஆகி அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து ஆன்சர் வேணும்னு சொல்லி நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களா? மோஸ்ட் ஆஃப் இந்த ரீடிங் பார்க்குறவங்க மிதுனம் அண்டு இந்த ராசிக்காரங்களாக இருப்பீங்க. இந்த ஏர் எலமெண்ட்டுக்கான ராசியில் தெரியுது. ஓகேவா? உங்களுக்கான அந்த ஆன்சர் வந்து சீக்கிரமே வருது, உங் உங்களை நோக்கி வருது. நீங்கள் சில மைண்டில் வந்து சில விஷயங்கள் ஓட்டிகிட்ருக்கீங்க, எனக்கு இதுக்கெல்லாம் எப்போ ஆன்சர் கிடைக்கும்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்கன்னா அதுக்கான அந்த ஆன்சர் வந்து உங்களை உங்ககிட்ட வரப்போது, அதுக்கான புரிதல் கிடைக்கும் உங்களுக்கு. ஓகேவா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். Your commitment is being tested.
உங்களோட அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இது பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அதுக்கான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எண்டிங் இந்த ஒரு இதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ஃபு நியூ மூன்லேருந்து ஃபுல் மூன் அந்த இந்த சைக்கிள் ஒன்று முடிஞ்சு நியூ சைக்கிள் ஸ்டார்ட் ஆகிருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு இது வரும் அப்படிங்கிற மாதிரி BLESSINGS இருக்குது. ஓகேவா? உங்களோட அந்த பொறுமை, நிதானம் எல்லாமே உங்களுக்கு சோதிக்கப்பட்டது. உங்களோட கமிட்மெண்ட் அது அப்படி தான் அது அர்த்தமாகுது. ஓகே, இந்த ஃப இன் எப்போன்னா இந்த ஒன் ஆர் டூ வீக்ஸ்க்குள்ளே கூட உங்களுக்கு இதுக்கான ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கலாம். ஓகே, இந்த விஷயங்கள் நான் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு சைக்கிள் முடிஞ்சு இன்னொரு சைக்கிள் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த இது வந்து பழைய சைக்கிள் முடிஞ்சிருச்சு. ஓகேவா? இந்த அது முடிகிற நேரம் ஒரு சிலருக்கு வந்து இந்த end of the cycle approaches, அந்த சைக்கிள் முடிய போகுது. அந்த கெட்ட நேரங்க அதை தான் சொல்கிறேன் இல்லையா, அந்த பழைய எண்டிங் கொடுத்துட்டு நியூ நியூ பிகினிங்ஸ் உங்களுக்கு அந்த ஃபுல் மூன் டே நீங்கள் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயங்கள் உங்களுக்கான அந்த தேடுதல் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஓகேங்களா? இது வந்து மகரம் அந்த மாதிரி தெரியுது. இப்போது இந்த ரீடிங் வந்து பார்த்திங்கன்னா அந்த எர்த் எலமெண்ட்டுக்குரிய விஷயமா இருக்குது. ஓகேவா? இப்போது அன்பேலன்ஸாக இருக்குது பார்த்தியா, ஒரு ஒரு சிலருக்கு அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் சரி ப்ராக்டிக்கல் லைஃப்லேயும் சரி அவங்க வந்து வாட்டர் எலமெண்ட்டு, ஓகே, மீனம் அந்த மாதிரி மீன ராசிக்காரங்க, கடகம், விருச்சிகம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஒரு ஒரு ஸ்டெபிலிட்டியான ஒரு பேலன்சிங் சப்போர்ட் வரும். ஓகேவா? ஸோ இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு நன்றி சொல்லுங்கள். ஓகேவா? ஏதாவது உங்களுக்கு வந்து டவுட் இருக்குது, உங்களுக்கு வந்து இன்னும் ஃபர்தர் டீட்டெயில் வேணும் அப்படின்னா பர்சனல் ரீடிங்க்கு வாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லை வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணும்னா உங்களோட நேம், டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. எந்த விஷயத்துக்காக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஜாபுக்கா, கேரியருக்கா, பர்சனல் லவ் ரிலேஷன்ஷிப்பா, அந்த பர்டிகுலர் விஷயத்தை சொன்னீங்கன்னா அதுக்கு நான் வந்து டைம் டியூரேஷனும் உங்களுக்கு அந்த இதுவும் அலாட்மெண்ட் எப்படி உங்களுக்கு வந்து சீக்கிரமாக இது பண்ணி தர முடியுமோ, மேனேஜ் பண்ணி கொடுக்க முடியுமோ என்னால் பண்ண முடியும். சரியா? சரி, குரு சரணம். God bless you.